பாவக்காய் பொரியல்னா கசப்பாக தான் இருக்குமா என்னங்க? இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்புன்னு கட்டா மிட்டாவான ஒரு பாவக்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பாவக்காய் எடுத்து அலசிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். பாவக்காய் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். பாவக்காய் நல்லா வெந்து வந்ததும் கரைச்சி வச்சுருக்க புளி இதோட கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா திக்காக வரும்போது பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை இதோட சேர்த்துக்கணும். வெல்லம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் இனிப்பு அதிகமாக இருக்கும். தண்ணியில் நல்லா வற்றி திக்கான பதம் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்போட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது பொரியலை மட்டும் சாப்பிடாம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர்.